ஆனால் அந்த பெருமாள் கற்பக விருட்ச வாகனத்தில் எழுதுறது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவரே ஒரு கற்பக விருட்சம் இல்லையோ, எனக்கே தந்தை தன்ன கற்பகம்னு ஆழ்வார் சாதிக்கிறார். அதுக்கு மேலே ஒரு சேஷன், அதுக்குள்ள ஒரு கற்பக விருட்சம், அதுல ஒரு பெருமாள். அதுவும் அந்த சமயத்துக்கு வீதியில பெருமாள் எழுந்துருளச்சே சட்டுன்னு மின்சாரம் பேடணும். அது பேடுத்துன்னா தான் அந்த அழகே நமக்கு தெரியும். ஏன்னா எல்லார் வீட்டு வாசலையும் வழக்கு போட்டு வச்சிருந்தோன்னு அது புரியவே புரியாது. தீப்பந்தத்தோட பெருமாள் எழுந்துடணும். அதுவும் சேஷ வாகனமாகட்டும் கற்பக விருட்ச வாகனம் தக தக தகான்னு இருக்கும். அப்படியே ஸ்வர்ணமயமா தக தகக்கர் வாகனம். அதுல பெருமாள் எழுந்துருளி, அதுவும் அன்னைக்கு பார்த்து வெல்வெட்டுல ஒரு கபாய் சாத்தின்னு கருநீலத்துல எழுந்துருளினார்னா இந்த நீளத்துக்கும் அவர் சாத்தின்னு இருக்கிற நீலநாயக கல்லுக்கும் ஒரே அர்த்த சந்திரனு சரப்பளியை மட்டும் திருவாபரண சாத்தின்னு போறோம் இல்லையோ, அது ஸ்வர்ணம் தகதக்கும். அவர் திருமேனியும் சரி, வெறும் அப்படி கைகள் மட்டும்தான் வெளியில தெரியும், மற்றதெல்லாம் கபாய் போட்டு சாத்தின்னு விடுவார். இப்படி சாத்தி எழுந்துள்ளிருக்கிறதே ஒரு தனி அழகுதான். ஸ்ரீரங்க ஸ்ரீ ஸ்ரீரங்கமாகிற செல்வம் அனுதினம் நித்தியப்படி நித்தியப்படி நன்னா வளரட்டும். ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்பர்த்தய நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே என்று கடைசியில் என்ன சொல்லி தமிழில் முடிக்கிறோம்? அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்னு சொல்லுகிறோம் என்னால், ஏன் சுவாமி மற்ற திவதேசம்லாம் வாழ வேண்டாமா, அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழன்னா அப்படின்னு தகப்பனார் வேடிக்கையா சொல்லுவார். அப்ப என்ன திருக்கண்ணபுரம் தாழன்னு அர்த்தமா, திருக்குடந்த தாழன்னு அர்த்தமா? அரங்கநகர் வாழ்ந்தா மற்றதும் வாழும்னு அர்த்தம். அதைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர மற்றதெல்லாம் தாழ்ந்து பட போறதானே. அப்ப அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ பிரசங்காத்து விண்ணப்பிக்கிறேன். மற்ற எல்லா திவதேசத்திலையும் இந்த சாற்றை ஒரு மாதிரி சேவிப்பார். ஆனா இந்த திவதேசத்துல மட்டும் வேற மாதிரி தான் சேவிப்பார்கள். அங்கங்க சேவிக்கிறதெல்லாம் அங்கங்க அரைப்புள்ளி காப்புள்ளி குத்திப்பா. அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனி இன்னும் ஒரு நூற்றாண்டிருன்னு முடிச்சிடுறாளோ இல்லையோ. ஆனா இங்கே மட்டும் அப்படி அல்ல. அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்னு சொல்றோமோ இல்லையோ. அப்படின்னு இந்த வாழன்னு சேர்க்கறது கீழேந்து சொல்லப்பட்ட அனைத்தும் வாழ வேண்டுமானால் மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். என்ன முதல்ல மற்ற ஊர்லெல்லாம் சேவிக்கிறது எப்படின்னா தனித்தனியா வாழி வாழின்னு முடிச்சுட்டா. அப்படின்னு அடியார்களெல்லாம் வாழி, அரங்கநகர் வாழி, சடகோபனுடைய நூல்கள் வாழி, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழி, அதது முடிஞ்சு போச்சு. அதை போல கடைசியில தனித்து மணவாள மாமுனி இன்னொரு நூற்றாண்டு இருக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை. ஆனா இந்த திவ்யதேசத்தில் அப்படி அல்ல. அடியார்கள் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும், அரங்கநகர் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் என்ன ஒன்னொன்னே கடைசியில் இருக்கிறதோட சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். அதனால தான் அரங்கநகர் வாழ, அடியார்கள் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனி என்ன அந்த வாழன்னு இழுத்தா தான் அதோட தொடர்புடையதுங்கிறது அடுத்தது தெரியறதுக்கே வரும்.